ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
ஏய் ஏய் எதுக்கு இப்போ உச்சா போறீங்க?
ஓகே, இப்போ இருக்கிற புதிர் என்னன்னா, இவனும் அவனைப் போலதான் சின்ன பெட்டிக்குள் தான் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான், அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இவனும் அவனைப் போலதான் சின்ன பெட்டிக்குள் தான் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான், அவன் யார்? எல்லாருக்கும் சண்டே எப்படி போச்சு இன்னைக்கு? இவனும் அவனைப் போலதான் சின்ன பெட்டிக்குள் தான் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான், அவன் யார்? ஓகே, ஹாய். விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வாட்டி கொஸ்டின் படிக்கிறேன். இவனும் அவனைப் போலதான் சின்ன பெட்டிக்குள் தான் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான், அவன் யார்? ஹாய் சொல்லு தரோம். Hi, welcome to live.
Hi. Welcome to my live.
Thank you. Okay, இவனும் அவனைப் போலதான் சின்ன பெட்டிக்குள் தான் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான், அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யாரும் லைக் பண்ணாமல் இருக்கீங்க, ஸோ நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீனை டபுள் டேப் தட்டினீங்கன்னா லைக் விழும்.
ஏய் ஏய் வருதா கமெண்ட்?
ஆன்சர் யாருக்கும் தெரியலையா? இவனும் அவனைப் போலதான் சின்ன பெட்டிக்குள் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான்.
யாருமே பண்ணல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இரவு வணக்கம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாருமே கமெண்ட்ஸும் பண்ணுங்க.
நெட்வொர்க் ப்ராப்ளம்னால உங்களுக்கு சரியா தெரியுதான்னு தெரியல. நான் மறுபடியும் புதிரை வாசிக்கிறேன். இவனும் அவனைப் போலத்தான் சின்ன பெட்டிக்குள் தான் வாழ்கிறான், ஆனால் உலகமெல்லாம் காட்டுவான். அவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழே இருக்க குறிப்புகள் தெரியுதா உங்களுக்கு? அதை வச்சு ஆன்சர் கெஸ் பண்ணுங்க.
ஸோ ஒன்றுமே தெரிலன்னீங்க, இப்போ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ என்னால் எல்லாம் பீக் டைம் இல்லையா, எல்லாரும் நெட் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம், நல்லா கிளியராக இல்லைன்றீங்க, ஆனால் எனக்கு இருக்கு, கிளியராக இருக்கு. அட ஸ்க்ரீன் தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அது நல்லா கிளியராக தான் இருக்குது. கொஞ்சம் டிலே ஆகும். ஓகே, ரேடியோ சொல்லியிருக்கீங்க. ரேடியோ இதில் கொஷின் இல்லை. இணையம், ஆக்சுவலாக இணையம் தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின் போகலாம். வெப்பத்துக்கு அஞ்சாதவன் தான் சாகாமல் உள்ளே உள்ளதை ருசிக்க வைப்பான். ஹாய் இந்து, ஹாய் பப்புக்குட்டி, ஹாய் சசிகுமார்.
அடுத்த கொஸ்டின், வெப்பத்துக்கு அஞ்சாதவன் தான் சாகாமல் உள்ளே உள்ளதை ச- ருசிக்க வைப்பான், இவன் யார்? ஓகே, ஹாய் பவி, சீக்கிரமா வந்துட்டு இருக்குமா? நிறைய பேர் சீக்கிரம் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க சிஸ்டர், அதான் திரும்பவும். சுற்று பாண்டி, ஹாய் கல்பனா சிஸ்டர். வெப்பத்துக்கு அஞ்சாதவன் தான் சாகாமல் உள்ளே உள்ளதை ரு- ருசிக்க வைப்பான், இவன் யார்? ஓகே, நிறைய பேர் ஆன்சர் வந்து சோறு சொல்றீங்க, சோறு பானை. ஓகே, ஆன்சர் செக் பண்ணலாம். சோறு பானை, சோறு சோற்று பானை நினைக்கிறேன். சோற்று பானை தான் கரெக்டான விடை. எஸ், லைக் டு லைக் பண்ணியாச்சா? Okay, nice. Okay, இன்னும் நிறைய பேர் லைக் பண்ணாமல் இருக்கீங்க. ஹாய் கல்பனா, பவி, கொஞ்சம் லைக் பண்ணுறீங்க. ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் வந்துடும். புல் புதருக்கு நடுவே பாய்ந்தோடும் குட்டி படகு, அது என்ன? புல் புதருக்கு நடுவே பாய்ந்தோடுகிறது குட்டி படகு, அது என்ன? ஹாய் பாண்டிமினா சிஸ்டர். எல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? புல் புதருக்கு நடுவே பாய்ந்தோடுது குட்டி படகு, அது என்ன? என்ன இல்லையா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு பாண்டிமினால்? இந்து எந்த பிரியாணியா இருக்கும் இந்த வீட்டில். நான் சாப்பிடணுமா, நான் இன்னும் சாப்பிடல, சாப்பிடு சாப்பிடணும். புல் புதருக்கு நடுவே பாய்ந்தோடுகிறது குட்டி படகு, அது என்ன? விடை தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, நம்ம செக் பண்ணலாம். சிக்கன் குழம்பு சூப்பர். ஓ, நான் இன்னும் சாப்பிடல பவி, நானும் சாப்பிடல, சாப்பிடணும். பவி வீட்டில் என்ன ஸ்பெஷல்? திருப்பூர் ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? இந்து பயங்கரமான ஆளா இருக்கீங்களே. ம- சண்டேனா கம்பல்சரி பிரியாணி தான் போல.
சண்டே அதுவும் உப்புமாவா? என்ன இது? என்ன விரதம் இருக்கீங்களா? ஓகே, ஆன்சர் யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ஆன்சர் செக் பண்ணலாம். நெசவு நாடாவா? ஓகே, நெசவு நாடா. ஆக்சுவலாக நெசவாளர்களுக்குலாம் அந்த தறி வச்சவங்களுக்கு தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னாச்சு பவி? என்னாச்சு சோகம்? வெள்ளை நிலத்தில் வெள்ளை நிலத்தில் கருப்பு விதை போட்டேன், வாயால் எடுக்க எடுக்கலாம் ஆனால் கையால் எடுக்க முடியாது. அது என்ன? வெள்ளை நிலத்தில் கருப்பு விதை போட்டேன், வாயால் எடுக்கலாம் ஆனால் கையால் எடுக்க முடியாது. அது என்ன? உப்புமாக்கு அந்த சேடா? Okay. Hi Hemamalini sister. Hi Marudhu Pandian Ram. பப்புக்குட்டி என்ன சொல்றீங்க? எழுத்து சொல்றேன். ஓகே, வெள்ளை நிறத்தில் கருப்பு விதை போட்டேன், வாயால் எடுக்கலாம் ஆனால் எடுக்க முடியாது. ஓகே, என்ன? ஓகே, எழுத்து சொல்லியிருக்கீங்க. நம்ம ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். எழுத்து எங்க இருக்கு? தூ எழு எதுத்துன்னு போட்டேனா? Sorry guys. எழுத்து சூப்பர், எழுத்து தான். ஹாய் எம் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? நீங்க என்ன ப்ரோ டின்னர் சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல. இன்னும் பிரியாணி தான். ஓகே, மதியம் கிரேவி, இப்போ பிரியாணி. ஓகே, மண்ணுக்குள்ளே இருக்கும் மாயாண்டி, உரிக்க உரிக்க தோலாண்டி, அவன் யார்? மண்ணுக்குள்ளே இருக்கும் மாயாண்டி, உரிக்க உரிக்க தோலாண்டி, அவன் யார்? சாப்பிட்டாச்சா? சூப்பர் ஹேமமாலினி சிஸ்டர். நேற்று செம மழை இங்கெல்லாம். நேத்தா? ஆமா, நேத்துக்கு விடிய காலைல பயங்கர மழை. ஓகே, வெங்காயம் வெங்காயம் சொல்லியிருக்கீங்க. வெங்காயத்துல அதிக அளவு கால்சியம் இருக்கு. ஒரு கிளாஸ் பால்ல இருக்கிற அளவுக்கான கால்சியம் வெங்காயத்துல இருக்கு. ஸோ வெங்காயம் ரொம்ப ஹெல்தி தான்.
வெங்காயம். வெங்காயம் தான் சரியான விடை. ப்ரோ நானே நெசவு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனா எனக்கு ஆன்சர் தெரியல பாருங்களேன். ஓகே, மேபி சிங்க் ஆகாம இருந்திருக்கலாம். ஆக்சுவலா எனக்கும் அந்த ஆன்சர் சொன்ன பிறகுதான் வந்து ஞாபகமே வருது. ஓ ஆமால பார்த்துருக்கோம். நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை, அது என்ன? ஆமா பாண்டி மீனால், ஆமா கால்சியம் நிறைய இருக்கு, எடுத்துக்கலாம், தப்பில்லை. நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை, அது என்ன?
எங்கேயும் இல்லை. இப்போ நீங்க அப்புறம் டான்ஸ் ஆடக்கூடாது.
ஓகே, இதயம் இதயம் சொல்லியிருக்கீங்க. அங்க வந்தீங்க, எங்கேயோ போயிட்டீங்க. இளையம் சொ- இளையம் சொல்றீங்க, இதயம் சொல்றீங்க.
ஷர்மிளா சிஸ்டர் எங்கன்னு கேட்கலாம்.
இன்னும் வரல, சர்மிளா சிஸ்டர்லாம் வரல. இந்தா பாண்டி மீனா ஆண்டி சொல்லு.
Auntie,
Hema Malini aunty,
yeah, yeah, Mama auntie,
ஆஹ் Hindu aunty,
இந்த auntie,
ஆஹ் Kalpana aunty,
Stefan auntie,
எல்லாம் சாப் பவி ஆண்டி சொல்லு, பவி ஆண்டி
Kaya auntie, சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் மேகலா. இதயம் செக் பண்ணுவோம்.
புளிமானி புளிமானி.
அடுத்த கொஸ்டின். வாழை பிடித்தால் வாயை பிளப்பான், நெருப்பை விழுங்குவான், விழுங்கி கக்குவான்.
அம்மா
வாழை பிடித்தால் வாயை பிளப்பான், வாழை பிடித்தால் வாயை பிளப்பான், நெருப்பை விழுங்குவான், விழுங்கி கக்குவான், அவன் யார்? சர்ப சர்வேஸ் இன்னும் சாப்பிடல. இன்னும் சார் நான் இன்னும் சாப்பிடல சொல்லு.
இன்னும் சாப்பிடல.
நீங்க எல்லாம் சாப்பிடுங்க.
கேம் பார்க்குறேன் நானு.
ஆ
தமிழா
இல்ல எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லு.
எல்லாம் சங்கோஷம். தமிழ் ஆண்டி.
சர்மிளா ஆண்டி இன்னும் வரல. வாளை பிடித்தால் வாயை பிளப்பான், நெருப்பை விழுங்குவான், விழுங்கி கக்குவான், அவன் யார்? ஆன்சர் யாருக்கும் தெரியலையா? ஓகே, நான் ஆன்சர் செக் பண்றேன். கொரடு. ஊரெல்லாம் சுற்றும் வாழ்வு தரும் பாய், ஊரெல்லாம் சுற்றும் பாய், ஒவ்வொரு ஒவ்வொருவரும் விரும்பும் பாய், அது என்ன பாய்? விட தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே பாண்டிமினா, விட்டு விட்டு வருதா? ம் தெரியலையே, நான் கொஸ்டின் கரெக்டாக தான் வாட்சேன். ஓகே, எல்லாம் ரூபாய் ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம். வெளிய லாக் பண்ணு.
ஓகே, ஆ நாட் கிளியரா?
குழந்தை ஜாக்கிரதை.
புளிமானி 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 புளிமானி.
சரி இங்க வா. பாதி தான் தெரியுதா? ஸ்க்ரீன் வரல ப்ரோ. ஓகே டேய் சரோ, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நான் என்னன்னு பார்க்குறேன். ஓகே, இப்போ நான் நெட்டு வந்து நெட் பேக் போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் கிளியராக இருக்கும். ஓகேவா? வேறு மெசேஜ் வந்துட்டே இருக்கு. ஓகே, ரூபாய் சொல்லியிருந்தீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் எம் பிரகாஷ். கத்தில் இலை இருக்கும், கம்மா பூ பூக்கும், தின்ன பழம் பழுக்கும், தின்னா கா- தின்னாத காய்க்கும், அது என்ன?
அது என்ன?
அது என்ன?
அது என்ன? அது என்ன? அது என்ன? அது என்ன?
எனக்கு ஓகே இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ கிளியரா ஆகுது. நான் மொபைல் பக்கத்து மொபைலில் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ ஓகே. ஓகே, நிறைய பேர் வந்து வேப்ப மரம் சொல்லிட்டு இருக்கீங்க. Hi Bhuvana sister.
ஓகே, எல்லாமே வேப்ப மரம் சொல்லியிருக்கீங்க. செக் பண்ணலாம். வேப்ப மரம், வேப்ப மரம் தான் கரெக்டான விடை. தம்பி நலமா? தம்பி நல்லா இருக்கான், தம்பி நல்லா இருக்கான். எல்லாரும் எல்லாரும் ஆய் சொல்லிட்டு போனா. கிணற்றை சுற்றி வெள்ளைக்கல், அது என்ன? கிணற்றை சுற்றி வெள்ளைக்கல், அது என்ன? நீங்க நலமா போனா சிஸ்டர்? ஆன்சர் வந்து பல் சொல்லியிருக்கீங்க. செக் பண்ணலாம். பல் தான் சரியான, பல் தான் கரெக்டான விடை. அடுத்த கொஸ்டின், படுத்து தூங்கினால் தூங்கினால் கண்முன் ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்தோடும், அது என்ன? சாரி புவனா சிஸ்டர், என்னதான் கேட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், குட்டி தங்கமும் நல்லா தான் இருக்கு. ஒன்றும் தெரியலையா சிஸ்டர்? நான் மறுபடியுமா? இல்லை சிஸ்டர், நான் நெட்டெல்லாம் ரீசார்ஜ் பண்ணிட்டேன். தெரியலன்னா அது நெட்வொர்க் இஷ்யூ தான், நம்ம ஒன்றும் ஸோ சிரமத்திற்கு மன்னிக்கவும். படுத்து தூங்கினால் கண்முன் ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்தோடும், அது என்ன? கனவு சொல்லியிருக்கீங்க. கனவு தான் கரெக்டான விடை. ஒன்றும் தெரியலையா? பச்சை கதவு வெள்ளை ஜன்னல் கருப்பு ராஜா, அது என்ன? பச்சை கதவு வெள்ளை ராஜா கருப்பு ரா சாரி வெள்ளை ஜன்னல் கருப்பு ராஜா, அது என்ன? பச்சை கதவு வெள்ளை ஜன்னல் கருப்பு ராஜா, அது என்ன? ஹாய் டீச்சர், எப்படி எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஆரோக்கியமா இருந்துச்சா?
பச்சை கதவு, வெள்ளை ஜன்னல், கருப்பு ராஜா, அது என்ன? ஹாய் சுமன். சீதாப்பழம் சொல்லிட்டாங்க Hemamali sister, Suman, Bhuvana sister, இந்த மாதிரி. ஓகே, செக் பண்ணலாம். சீதாப்பழம், சீதாப்பழம் தான் கரெக்டான விடை. ஆ, நான் நல்லா இருக்கேன் ஆரோக்கியமரி டீச்சர். சான் உயர பையன் வைத்ததெல்லாம் சுமப்பான், அவன் யார்? ஜான் உயர பையன் வை சுமப்பான், அவன் யார்? Hi hello Sharmi sister, thank you. Ninth Lyca? ரொம்ப நாளாக ஷர்மி சிஸ்டர் தான் கேட்டிருந்தான். இந்தா சார் ஷர்மி ஆண்டி, ஹாய் சொல்லு.
Come auntie, I.
சாப்பிட்டீங்களா?
Come auntie.
சரி, வாங்க வாங்க, உங்களுக்கு இல்லாதமையா? நீங்க எப்போ வேணாலும் வரலாம். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும். ஒன்றும் தெரியலையா? அடுப்பு சொல்லிட்டு இருக்கேன் ஆன்சர்.
என்ன சொல்லிட்டா?
ஆயிடா குட்டி பையா, சாப்பிட்டியா? No coming sister. என்னாச்சு பாண்டி மின்னல் வர வேணான்றீங்க? டெய்லி நீங்க வரும்போது மங்க மங்களா இருக்கு. ஓகே, சாப்பிட்டேன். இட்லி இட்லி தோசை, இட்லி தோசை. அடுப்பு சொன்னீங்க, அடுப்பு தான் கரெக்டான விடை.
வந்து ரோலா
அவன் நடப்பவனுக்கு வழிகாட்டுவான், அவன் யார்? நடக்க தெரியாதவன் நடப்பவனுக்கு வழிகாட்டுவான், வழிகாட்டுகிறான், அவன் யார்? சொல்றங்க. நடக்க தெரியாதவன் நடப்பவனுக்கு வழிகாட்டுவான்,
திரும்ப
நடப்பவனுக்கு வழிகாட்டுகிறான்.
திரும்ப அப்பப்போ.
சரோ, ஏய் ஏன் வர வா. ஹாய் ராதாலட்சுமி.
என்ன ஒண்ணுமே தெரியலையா? ஒரு நிமிஷம் இருங்க. ஒரே நிமிஷம் இருங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்பவும் லைவ் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ யாரையும் போ- யாரும் போயிடாதீங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் திரும்பவும் கால் பண்றேன். Sorry, live.